எங்கள் வீட்டு மருமகளான ஜப்பானிய பெண் எங்களுக்கு கொடுத்த ஆச்சரியமான தகுதி. Sujatha வின் சுவையான பதிவு. என் இரண்டாவது மகன் ஜப்பான் பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருப்பது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கலாம். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டீர்கள் என்று பலர் என்னையும் என் மனைவியையும் கேட்கிறார்கள். இதில் எடுத்துக்கொள்ள என்ன இருக்கிறது? அந்த பெண் அன்பாகத்தான் இருக்கிறாள், என் மகனை அன்பாகத்தான் பராமரிக்கிறாள், அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதுதான் மிகவும் முக்கியம். ஜப்பான் மருமகள் எனக்கு இன்னொரு தகுதியை கொடுத்திருக்கிறாள் என்பதை தற்சமயம் உணர்ந்தோம். ஒரு நாள் டெலிஃபோனில் வினோதமான தமிழில் ஒருவர் பேசினார். என் பெயர் ஃபுகோவா, ஃபுகோவா ஜுனிச்சி. நான் உங்களை சந்தி சந்திக்க விரும்புகிறேன். நான் ஒரு ஜப்பானியன் என்றார். வெட்டி வெட்டி தமிழ் பேசினாலும் அவருடைய தமிழ் திருத்தமானதாக இருந்தது. இலக்கண சுத்தமாக கற்றுக்கொண்ட தமிழ். இளம் ஜூனிச்சி என்னை பார்க்க வந்தார். நல்ல சிவப்பான உயரமான தோற்றம். வணக்கம் என்று துவங்கி தயங்கி தயங்கி யோசித்து யோசித்து ஒரு ஆச்சரியமான கதை சொன்னார். அவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு ஆராய்ச்சிக்கு ஜப்பானிய மானியத் தொகையில் வந்திருக்கிறார். அங்கே ஒரு வீட்டில் பேயிங் கெஸ்டாக தங்கியிருந்திருக்கிறார். அந்த வீட்டு சொந்தக்காரரின் பெண் இவருக்கு சாப்பாடு முதலிய பண்டங்கள் கொண்டு வந்து தரும்போது பேச்சு உருவாகி பிறகு அது நட்பாகி காதலாகி இப்போது அவள் போட்டோவை தன்னுடைய பையில் வைத்துக்கொண்டு மணந்தால் அவளைத்தான் மணப்பேன் என்று வைராகியமாக இருந்தார். பெண்ணின் பக்கத்திலிருந்து, குறிப்பாக பெண்ணின் பெற்றோர், சம்மதமே தர முடியாது என்று சொன்னார்கள். அவர்கள் சமூகம் அதை ஒப்புக்கொள்ளாது. இதுதான் சிக்கல். சரி, நான் என்ன செய்ய முடியும் என்று அவரிடம் கேட்டேன். நீங்கள் உங்கள் மகனுக்கு ஜப்பானிய பெண்ணை மணமுடித்து வைத்திருக்கிறீர்கள், அதற்கு சம்மதம் தெரிவித்தீர்களே, எப்படி மனம் மாறினீர்கள் என்று கேட்டார். அன்புள்ள நண்பரே, நாங்கள் இந்த மாதிரியான மாறுதல்களை சுலபமாக அங்கீகரித்து விட்டோம். ஆனால் அந்த பெண்ணின் இனத்தார் அப்படி இல்லை. ஓடிப்போவது, திருட்டு கல்யாணம், அது இது என்று எந்த சமாச்சாரமும் வேண்டாம், வைத்துக் கொள்ளாதீர்கள். பெற்றோர் சம்மதம் இல்லாமல் செய்து கொள்ள முயலாதீர்கள். அவர்கள் மிகவும் கோபம் உள்ளவர்கள். உயிருக்கே கூட ஆபத்தாக ஏற்படலாம். அவசரப்பட்டு எதுவும் செய்தார்கள் என்றேன். கவனமாக கேட்டுக்கொண்டு விடைபெற்று புறப்பட்டார். அதன் பின் அவர் செய்ததை ஜப்பானியர்கள் தான் நினைத்து பார்க்க முடியும்.
ஜப்பான் சென்று தன்னுடைய தந்தையை அழைத்து வந்து பெண்ணின் பெற்றோரிடம் பேச வைத்துள்ளார். பேச வைத்தார் என்பதை விட பார்க்க வைத்தார் என்பதே பொருத்தம். அவருக்கு ஒரு அட்சரம் இங்கிலீஷ் தெரியாது, ஜப்பானிய பாஷைதான். பெண்ணின் பெற்றோருக்கு ஜப்பானிய மொழி தெரியாது. இருவரும் என்ன பேசிக்கொண்டார்கள், எப்படி பேச முடியும்? ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருந்தார்கள்தான் என்று சொல்ல வேண்டும். ஜுனிச்சி அசத்திய தமிழ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து பர பலரை மத்தியஸ்துக்கு அழைத்துச் சென்று அவருடைய காதலின் உண்மையை அந்த பெண்ணின் பெற்றோரிடம் சொல்ல வைத்து மெல்ல மெல்ல இந்த பையன் நிஜமாகவே நம் மகள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறான் என்று, அதனால் பிடிவாதமாக இருக்கிறான் என்றும் உணர்ந்து கொண்டு பெண்ணின் பெற்றோர் அவர்கள் கல்மனம் கரைய ஒன்றரை வருடம் ஆயிற்று. கடைசியில் கல்யாணத்திற்கு சம்மதித்தார்கள். இவ்வாறாக ஃபுகோவா ஜூனிச்சி தாக்ஷாயினியை மணந்தார். ஜப்பான் போவதற்கு முன் எங்களை வந்து சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார்கள். நான் ஜப்பானிய மொழியில் தமிழை கற்றுத்தரும் ஏசியன் இன்ஸ்டிடியூட் புத்தகத்தை பரிசாக கொடுத்தேன். என் மனைவி வெள்ளியில் ஏதோ ஒரு பொருளை கொடுத்தாள். ஜப்பானிலிருந்து அந்த பெண் சுவாரஸ்யமான கடிதம் எங்களுக்கு எழுதியிருந்தாள். ஜப்பான் விருந்தினரை வரவேற்கும் போது விடைபெறும் போதும் பயன்படுத்தும் சொற்கள் மிகவும் மதிப்பிற்குரியனவாக உள்ளன. மிக அருமையான முறையில் தன்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறார்கள் என்று எழுதியிருந்தாள். இந்த பண்பாடுதான் ஜுனிச்சியின் அசாத்திய பொறுமையின் அடிப்படை. சரி, விக்ரமாதித்தன் கதைகளில் வேதாளம் கடைசியில் கேட்குமே ஒரு கேள்வி, அதுபோல இந்த காதல் கதையில் மேன் ஆஃப் the match யார்? என் விடை, அந்த தகப்பன்தான். மகனின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு தயக்கமில்லாமல் பாஷை புரியாத இந்தியாவின் ஒரு ஓரத்தில் இருக்கும் தஞ்சாவூருக்கு வந்து அந்த பெண்ணின் பெற்றோர் இருக்கும் நடு வீட்டின் நடுக்கூடத்தில் பொறுமையாக உட்கார்ந்து கொண்டு புன்னகை மட்டுமே செய்த அந்த தந்தைதான். அவர்தான் இந்த மேன் ஆஃப் the match என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இருக்க முடியாது.